ஸோ தரமான மேட்சை கொடுத்துருக்காங்க செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் மாலையீடு Vs கோவில்பட்டி.
கோவில்பட்டி மணி கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. கோவில்பட்டி அணி மணி கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
இந்த மேட்சை லாஸ்ட் வரையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு most awaited match Kovilpatti versus Malaiyeedu Thalapathy.
வந்து கேப்டன் கொஞ்சம் வேணும் கமிட்டிக்கு. Kulamangalam.
இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க கோவில்பட்டி. அஞ்சு ஓவர் மேட்ச், நாலு பாலர் யூஸ் பண்ணணும். ஒரு தரமான மேட்சாக இருக்குன்னு நம்புறேன். பரபரப்பாக தான் போக போகுது இந்த மேட்ச் லாஸ்ட் வரைக்கும். மேட்ச் பிடிச்சிருந்தா ஒரு ஹைப் பண்ண தட்டி விடுங்க லாஸ்ட் டைம் பார்த்துட்டு. ஸோ ஓப்பனிங் மேட்ச் நான் மாலையீடு கார்த்தி. ஒரு முக்கியமான power play over from Mani. First ball, first பாலே நல்ல ஒரு யாக்கர் லாங் ஆனில் போயிருக்கு. நோ சொல்லிட்டாங்க. பவுன்ஸ் ஆயிடுச்சு. நல்ல பேக்கப் சதீஷ். சிங்கிளே ஓடலை இங்கே, டபுள் ஆக்கிட்டாங்க. ஃபீல்டரை குறை சொல்ல முடியாது வெங்கட்டை. செகண்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. பால் டர்ன் ஆச்சு, குத்துனோடனே
அருமையான முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல save, easy double. Third one good shot. எங்கேயோ கடாச்சிட்டாரு ஸ்லாட் டெலிவரியை. ஆறு முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு. பவர் பிளே யூஸ் பண்ணி கார்த்தி பேட்ல இருந்து நல்லா ப்ரெஷர் போட்டிருக்காங்க மணிமாறன் மேலே. நெக்ஸ்ட் ஒன் டேஷ் பாலை விட மாட்டாங்க லாங் ஆன் தீஸில். ஸோ பவுண்ட்ரி, சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி கிடச்சிருக்கு கார்த்தி பேட்லேருந்து. பவர் பிளே யூஸ் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க மாலையீடு. நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட், மறிச்சுன்னு ஆடி இருக்காங்க. சான்ஸ் பார் செக் பண்ணிட்டு கூப்பாங்க அம்பேஸ். ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவர்ஸ்லேயே. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் இருபத்தொன்று ஆடி இருக்காங்க வித்தவுட் அ லாஸ். மாலையீடு நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க மாலையீடு கார்த்தி. சென்டர் ரெகு ஃபர்ஸ்ட் பால் ஸ்லாட் டெலிவரி எங்கேயோ அடிச்சிட்டாரு மறுபடியும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு. எவ்ரி பால் பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு டேல கார்த்தி. ஸ்டாப் பண்ணலான்னா கிட்டத்தட்ட எழுபது ரன் அடிச்சுவாங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் பால் டேஷ் பாலை விட மாட்டாங்க. மிட் விக்கெட்ல சான்ஸ் பார், அதுவும் ஆறு. கொண்டுட்டாருங்க இங்கே. டேஷ் பாலை விட மாட்டாங்க கார்த்தி என்ன. ஸ்கோரை ஸ்டாப் பண்ணணும் கோவில்பட்டி, இல்லாட்டினா சேஸ் பண்ணுறது கஷ்டம் தான் அந்த கிரவுண்டில். பரபரப்பாக போயிட்டுருக்கு match.
அம்பையர் சிக்ஸா? Okay.
Third one slot delivery chance for இதுவும் ஆறு.
சிறப்பான அடி, ஹாட்ரிக் சிக்ஸ்.
மேசிவ் சிக்ஸ் இது. ஸ்ட்ரெயிட்டில் பிக் பண்ணியிருக்காங்க அந்த பாலை கார்த்தி. எக்ஸலண்டாக பிக்கப் பண்ணிட்டு இருக்காங்க எவ்ரி பாலை. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. Next one dash ball chance for
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
நல்ல டேக்கன் இங்கே யுவராஜ்.
அவுட்.
ஸோ ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு.
நல்லது ஒரு கேட்ச்.
ஹேட்ரிக் சிக்ஸுக்கு அப்புறம் இம்பேக்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே மாலையீடு கார்த்தி நல்ல கம்பேக் இருந்தாலுமே. ஸ்ட்ரைக்கில் Siva fifth one good yorker. கேமுக்குள்ள வந்திருக்காங்க இங்கே கோவில்பட்டி. லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். Last one எக்ஸலண்ட் கம்பேக் இங்கே பிச்சிலே இருக்குது. Dot ball to end over. So ரெண்டு ஓவருக்கு நாற்பது ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. மாலையீடு நல்லா ஸ்கோரை கொண்டு வந்துட்டாங்க ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர்லேயே விக்கெட் விட்டாலுமே. So third over Sathish first ball slot delivery ஹைட்டில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் தங்கம் நல்ல டேக்கன். ஸோ கேமுக்குள்ள வந்திருக்காங்க இங்கே கோவில்பட்டி. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவரில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க மாலையீடு. நல்ல ஒரு கம்பேக். ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன் செகண்ட் பால் பேக் ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்ல fielding Deva. Easy double. Third one தெரிச்சிருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து கேட்ச், கீப்பிங் கேட்ச்.
நல்ல கேட்ச். செகண்ட் அட்டம் எடுத்திருக்காங்க ரெகு. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ மறுபடியும் சதீஷ் ஓவரில் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸ்ட்ரைக்கில் new batsman next one back ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் தான் போயிருக்கு.
நல்ல முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் சிங்கிள். கம்பேரிட்டிவ்லி சூப்பராக போட்டிருக்காங்க இது வரைக்கும் சதீஷ் இந்த ஓவரை.
ஒரு ரன்கள் மட்டுமே. நல்லதொரு பந்து வீச்சு.
Fifth one excellent delivery stump லைனில் போட்டிருக்காங்க.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து run.
Dot one. Last one excellent delivery இங்கே பிச்சை யூஸ் பண்ணி பிரில்லியண்டாக ஸோ பிரில்லியண்டாக முடிச்சிருக்காங்க இங்கே சதீஷ்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
கம்பேரிட்டிவ்லி நல்லா ஸ்கோரை கண்டெயின் பண்ணியிருக்காங்க தேர்ட் ஓவரில் கோவில்பட்டி. ஸோ ரெண்டு ஓவருக்கு நாற்பது ஆடி இருந்தாங்க மாலையீடு. தேர்ட் ஓவரில் நாலு ரனில் பிடிச்சி போட்டிருக்காங்க சதீஷ். நல்லா ஸ்கோரை கண்டெயின் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கான்டெஸ்ட்டில். ஒரு முக்கியமான match over from Regu. Fourth over first ball நல்ல பவுன்ஸாக இருக்குது ஸ்லாட்ல இருந்து. Dot one.
நல்லதொரு
Second ball excellent pace இங்கே பேஸில் தான் டிஃபீட்டாக இருக்காங்க.
நல்லதொரு பந்து Dot ball.
Dot one. Third one excellent yorker behind the ஸ்டம்பில் வந்திருக்கு. நல்ல stop single. Three more remaining. Next one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி கேப்பில் போயிருக்கு.
அழகான முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் யுவராஜ் மிட் விக்கெட்டில் நல்ல stop easy double.
அங்கே ஒரு
Fifth one excellent out swing delivery பிச்சை யூஸ் பண்ணி போடுறாங்க Regu.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
Dot one. Last one excellent டெலிவரிங்க இங்கே சூப்பராக முடிச்சிருக்காங்க இந்த ஓவரை ரெகு.
ஓவர். ரகு அவர்களிடமிருந்து
லாஸ்ட் ரெண்டு ஓவரை நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க கோவில்பட்டி.
நான்கு ஓவர் நிறைவேற்ற நிலையில்
ஸோ நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ஆடி இருக்காங்க. நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க கோவில்பட்டி.
அணிக்கான இறுதி ஓவரை வீச வருகிறார் காமு.
மூணாவது ஓவரில் நாலு ரன்னும் நாலாவது ஓவரில் மூணு ரன்னும் பிடிச்சி போட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான மேட்ச் ஓவர் இங்கே ஃப்ரம் மோகன். Fifth over first ball excellent delivery பிச்சை யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. Dot one.
நல்லதொரு பந்து வீச்சு.
Second ball நல்ல ஒரு கம்பேக்.
டாட் ஒன் ப்ரில்லியண்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே கோவில்பட்டி லாஸ்ட் மூணு ஓவரா.
சிறப்பான பந்து வீச்சு. மீண்டும் டாட் பால்.
செக்கில் new batsman third one excellent delivery இங்கே சூப்பராக போட்டிருக்காங்க இது வரைக்கும். டாட் ஒன்.
சிறப்பான முறையில்
ஸோ போன போல ஒரு wide. Fourth one reball good shot classic ஆடிருக்காங்க கவர்ஸ்க்கு மேலே.
அழகான முறையில் ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் ஒரு நான்கு தேவையான பவுண்டரி கொண்டு வந்திருக்காங்க விமல் பேட்லேருந்து மாலையீடு.
நான்கு ரன்கள். சிறந்த ஒரு அடி.
Next one good shot one second நல்லா மிடில் பண்ணுறாங்க விமல். லாங் ஆனில் ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்க்கணும்.
அழகான முறையில் ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல த்ரோ ஒரு ரன் ஒரு wicket.
Wicket.
Second new batsman last one step out பண்ணாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அந்த இடத்துல ஒரு விக்கெட்.
விக்கெட்.
சூப்பராக முடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை. ஸோ மாலையீடு ஸ்டார்ட் பண்ணதை பார்த்தா எழுபது ரன் போகும்னு நினச்சேன்.
மாலையீடு அணியினரின்
ஐம்பத்தி மூணு ரன்லேயே இங்கே கண்டெயின் பண்ணியிருக்காங்க கோவில்பட்டி.
எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்று ரன்கள்.
நல்ல ஒரு பவுலிங் டிஸ்பிளே. ஸோ அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு கோவில்பட்டி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சேஸ் பண்ணுறாங்களான்னு. செக்கில் ரெகு ஃபர்ஸ்ட் பால் கார்த்தி ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே மடக்கியிருக்காங்க ஸ்கொயரில்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ஆறு. ரெகுவும் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே சேஸ் பண்ணுறதுக்கு கோவில்பட்டிக்கு.
ஆறு.
ஃபர்ஸ்ட் பாலே ப்ரெஷர் போட்டிருக்காங்க கார்த்தி மேலே.
ரகு தனது முதல் ஆறை பதிவு செய்துள்ளார்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கார்ட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Second ball good shot one second chance for check பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ செக் பண்ணி பவுண்டரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பால்லே பத்து ரன் கிடச்சிருக்கு. பாசிட்டிவாக கோவில்பட்டிக்கு நல்ல பிக்கப்புங்க இங்கே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு.
நான்கு ரன்கள். சிறந்த ஒரு அடி.
Good shot. So over ஸ்டிக்லேருந்து third one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஹைட்டில் போயிருக்கு தெரிச்சு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்க நல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட். சிறந்த ஒரு தடுப்பு.
எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த பாலை. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ இங்கே கார்த்தி ஓவரில்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அந்த அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ரகு.
நல்ல கம்பேக் இங்கே மாலையீடு. New batter Sathish next one excellent யாக்கறீங்க வர விட்டு ஆடி இருக்காங்க. ஃபீல்டிங் சிங்கிள்.
அழகான முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஷேக்ல வெங்கட் ஃபிஃப்த் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு லென்த் அண்ட் லைன் ப்ரில்லியண்டாக போட்டிருக்காங்க இங்கே ஃபஸ்ட் ரெண்டு பாலுக்கு அப்புறம்.
சிறப்பான ஒரு பந்து வீசு.
லாஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. ஃப்ரண்ட்லேயே போயிருக்கு. நல்ல stop. Dot ball to end over.
Dot ball.
So பதினோரு ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. நல்லா கம்பேக் கொடுத்துட்டாங்க ஃபஸ்ட் ரெண்டு பாலுக்கு அப்புறம் மாலையீடு கார்த்தி.
ஒரு
Second over Parthiban first ball excellent யாக்கறீங்க.
நேர்த்தியான முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப் விமல்.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். ஷேக்ல வெங்கட் செகண்ட் பால் டேஸ் பால் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடிருக்காங்க. தரையோட தரையாக போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்லோவா. நல்ல ஃபீல்டிங் ஆனந்த், நல்ல ஃபீல்டிங் ஆனந்த்.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம், விக்கெட்.
கொலாப்ஸ் ஆயிருக்காங்க இங்கே வெங்கட் மற்றும் சதீஷ். அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் அவுட் ஆகியிருக்காங்க.
ஒரு ரன்கள், ஒரு விக்கெட்.
மாலையீடு சதீஷோட விக்கெட் இழக்கிறாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி மாலையீடு அணியினர்.
New batsman Yuvaraj, third one. Excellent slower, stump லைனில் போட்டிருக்காங்க.
அழகான முறையில் வீசப்பட்ட பந்து.
லெக் பேஸ்ல ஒரு single.
By
Fourth ball top edge ஆயிருக்கு.
அருமையான
குட் கேட்ச். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு கேட்ச் எடுத்து கொடுத்தாங்க. அந்த மேட்சை வின் பண்ணாங்க மாலையீடு.
சிறந்த ஒரு அடி, சிறந்த ஒரு புடி.
மறுபடியும் ஒரு கேட்ச் எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த மேட்ச்சில் கோவில்பட்டி எகென்ஸ்டா.
அனுப்பன்வயல் ஏசிசி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
நல்ல கேட்சிங்க. ஸோ வெங்கட்டோட விக்கெட் எடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் மோகன். ஃபிஃப்த் ஒன் நல்ல ஒரு டேஸ் பால், தரையோட தரையாக போயிருக்கு.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் ஆங்க.
நல்ல ஒரு Throw, ஒரு ரன்கள்,
Single. Last one step out பண்ணியிருக்காங்க இங்கே.
விக்கெட். போல்ட் என்ற முறையில் கோவில்பட்டி அணியினர் தங்களது அடுத்த விக்கெட்டை இழக்கின்றனர்.
ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ மறுபடியும் பார்த்திபன் ஓவரில் அடுத்தடுத்த விக்கெட் இழந்திருக்காங்க இந்த ஓவரில் கோவில்பட்டி.
பார்த்திபன் சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார்.
கிட்டத்தட்ட மேட்சை கை கொண்டு வந்துட்டாங்க மாலையீடு. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ஆடி இருக்காங்க கோவில்பட்டி. லாஸ்ட் மூணு ஓவருக்கு முப்பத்தொம்போது தேவை. ஸ்பெல்ல கம்மி பண்ணுறாங்க கார்த்தி. தேர்ட் ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு slower out swing, dot one. Second ball நல்ல ஒரு லெக் கட்டர், பேட்ஸ்மேனை ஏமாத்தியே போடுறாங்க இங்கே.
குட் பவுலிங்.
Dot one. Third one excellent டெலிவரிங்க இங்கே.
மீண்டும் சிறந்ததொரு பந்து வீச்சு.
தொடர்ந்து அதே மாதிரி போட்டிருக்காங்க மூணு பாலை. Dot one. Next one ரிவர்ஸ்க்கான try, batsman பேஸே கொடுக்கல.
அழகான முறையில் வீசப்பட்ட பந்து.
லெக் பேஸில் ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் தேவா. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரிங்க இங்கே. பேஸே கொடுக்கல அந்த ஓவரில்.
மீண்டும் மீண்டும் சிறந்ததொரு பந்து வீச்சை நிரூபித்து வருகிறார்.
அஞ்சு பால் அதே மாதிரி போட்டிருக்காங்க. Dot one. Last one leg கட்டரை big பண்ணியிருக்காங்க. ஹைட்டில் தான் போயிருக்கு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ். ஸோ பவுண்டரியோட முடிக்கிறாங்க அந்த ஓவரை.
ஃபோர்.
சூப்பராக போட்டிருக்காங்க அந்த பவுண்டரியை தவிர மாலையீடு கார்த்தி.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ரன்கள்.
ஸோ மூணு ஓவருக்கு இருபது ஆடி இருக்காங்க கோவில்பட்டி. லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி நாலு தேவை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு இந்த மேட்ச்சில். ஸோ ஒரு மேட்ச் ஓவர் ஃப்ரம் ஆனந்த். ஸ்ட்ரைக்கில் மோகன். ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் உடச்சி போட்டிருக்காங்க. ஃபீல்டு கைக்கு நேராகவே சின்ன மிஸ் ஃபீல்டாங்க.
ஆஃப் திசையில் ஒரு சிறிய தடுமாற்றம், இரண்டு ரன்கள்.
ஈஸி டபுள். செகண்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஹைட்டில் போயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் ஆறு கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே.
ஆறு. காமு அவர்கள் மட்டையிலிருந்து ஆறு ரன்கள்.
தேவையான ஆறு கிடச்சிருக்கு மோகன் பேட்ல இருந்து. இன்னுமே மேட்ச் அலைவா இருக்கு. ரெண்டு சிக்ஸ் அடிச்சாங்கன்னா அந்த ஓவரில்.
சிறந்த ஒரு அடி.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்கன்னு மாலையீடு. தேர்ட் ஒன் நல்ல ஒரு யாக்கர் இங்கே. Dot one. So ஒன்பதுக்கு இருபத்தாறு தேவை. ஸ்ட்ரைக்கில் மோகன். நெக்ஸ்ட் ஒன் Excellent delivery. இந்த கான்டெஸ்ட்டில் வச்சு ஓடுறாங்க தேவா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அந்த எண்டில் ஒரு wicket.
Wicket.
Fifth one excellent delivery. இங்கே ஆனந்த்கிட்ட இருந்து ரன்னு திருடி இருக்காங்க. சிங்கிள். ஸோ ஏழு பாலுக்கு இருபத்தஞ்சு தேவை. ஒரு முக்கியமான மேட்ச் பால்.
Last ball,
ஸ்ட்ரைக்கில் மணி. Last one excellent delivery. Batsman மட்டும் வெளியில் போட்டிருக்காங்க.
dot ball.
Dot ball twenty over. So நாலு ஓவருக்கு இருபத்தொம்பது ஆடி இருக்காங்க கோவில்பட்டி. லாஸ்ட் ஓவரில் இருபத்தஞ்சு தேவை. கிட்டத்தட்ட மேட்சை கை கொண்டு வந்துட்டாங்க மாலையீடு. ஒரு result over from Vimal. First ball நல்ல ஒரு ஸ்லோயே டெலிவரி. பேட்ஸ்மேன் பேஸ் கொடுக்கல. Single only. So அஞ்சுக்கு இருபத்தி நாலு. நாலு பெரிய ஷாட் தான் இங்கே. ஸ்ட்ரைக்கில் மணி. செகண்ட் பால் டேஷ் பாலாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் மணிக்கு, கிளியர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு. மேட்ச் இன்னும் அலைவாக இருக்கு.
சிறந்த ஒரு அடி, ஆறு ரன்கள்.
சொன்ன மாதிரியே பரபரப்பாக போகும்னு நினைக்கிறேன்.
மீதமுள்ள நான்கு பந்துகளில் பதினெட்டு ரன்கள் அடித்தால் நான்கு பந்துகளில் பதினெட்டு ரன்கள் அடித்தால் கோவில்பட்டி அணியினர் வெற்றி பெறலாம்.
குட் ஷாட்.
அதனை தடுத்தால் மாலையீடு அணியினர் வெற்றி பெறலாம்.
ஸோ நாலுக்கு பதினெட்டு. தேர்ட் ஒன் உடச்சி போட்டிருக்காங்க. கனெக்ஷன் கிடையாது.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
டாட் ஒன். ஸோ மூணுக்கு பதினெட்டு. மூணுமே அடிச்சாகணும். ஃபோர்த் ஒன் குட் ஷாட்.
நல்லதொரு ஷாட், ஆறாகுமா?
ஸ்கொயரில் பட்டோனே தெரிஞ்சிருச்சு.
ஆறு.
ஆறு.
சிறப்பானதொரு அடி,
எக்ஸலண்டாக பிக்கப் பண்ணாங்க மணிமாறன். ஸோ ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு கோவில்பட்டி. மேட்ச் பால் இங்கே. Fifth one good shot.
சிறந்த ஒரு அடி, ஆறாகுமா?
Chance for mid விக்கெட்டில் ஆறு.
ஆறு.
லாஸ்ட் பாலை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க இங்கே மேட்சை மணிமாறன். ஒரு பாலுக்கு ஆறு ரன் தேவை.
மீதமுள்ள ஒரு பந்துகளில் ஆறு ரன்கள்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைஃப் டைம் மேட்சாக இருக்கும்.
ஆட்டமானது மிகவும் பரபரப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
மணிக்கு முடிச்சு கொடுத்தாங்கன்னா ஹை ப்ரெஷரில் இருக்காங்க விமல். ஒரு சிக்ஸ் தான் தேவை.
சிறந்ததொரு போட்டியாக அமைந்துள்ளது இந்த ஆட்டமானது.
நான் நினச்ச மாதிரியே இங்கே பவராக கொடுத்துருக்காங்க அந்த மேட்சை. அனல் பறக்குது மதிய நேரத்தில். சரியான மேட்ச் இது. லாஸ்ட் ஒரு பாலுக்கு ஆறு. லாஸ்ட் ஒன் குட் யாக்கறீங்க. பிக் பண்ண முடியல.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்கள் மட்டுமே.
எலிவேஷன் கிடைக்கல இங்கே மணிட்ட இருந்து.
குட் பேட்டிங்.
நல்ல ஒரு பந்து வீச்சு இங்கே விமல்.
நல்லதொரு நல்லதொரு பந்து வீச்சு.
ஒரு பிரில்லியன்ட் இன்னிங்ஸ் இங்கே மணிமாறன்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மாலையீடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
சிவாவே கொண்டு கை கொடுக்க போகிறாங்க இங்கே. ஹாலில் இன்னைக்கு டேல நல்ல மேட்சுங்க இங்கே.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த கோவில்பட்டி கோவில்பட்டி மணி கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
ஸோ தரமான மேட்சை கொடுத்துருக்காங்க செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் மாலையீடு Vs கோவில்பட்டி.
கோவில்பட்டி அணி மணி கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
இந்த மேட்சை லாஸ்ட் வரையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு ஃபைட்டிங் கோவில்பட்டி ஹாலில் இன்னைக்கு டேல.